ஏய் மச்சான், வீடு வந்துச்சுடா. இதான் நம்ம வீடு. இறங்கு இறங்குங்க.
பேக்க தூக்கிட்டு வாடா.
ஏய் உள்ள போ போ போ.
எவ்வளோ பெரிய வீடு.
ம். டேய் என்னடா மேலே பார்க்குற, உள்ள போடா.
என்ன மச்சான் சென்னையில வந்து இவ்வளோ பெரிய வீடு வாங்கியிருக்க?
ஹவுஸ் ஓனர் கிட்ட செருப்பு அடிப்பாங்க, போடா. டேய் என்னடா நீ இறங்கலையா?
என்னடா இந்த ஊர் இவ்வளோ மோசமாக இருக்கு? நடு ரோட்லேயே ஒருத்தனை போட்டு கொளுத்துறானுங்க, யாரும் கண்டுக்காமே போகிறாங்க.
டேய் இந்த ஊர் இப்படி தான்டா, இதெல்லாம் கண்டுக்காம போயிடணும், இல்லைன்னா இங்கே வாழவே முடியாதா. வா இறங்கு.
எனக்கு மாட்டுமா?
சுகந்தா, சுகந்தா எங்க போனா இவ? எந்திரிட்டியா? ஆச்சரியமா இருக்கு.
விடுங்க.
பரவாயில்ல பரவாயில்ல, எந்திரி. ஃபர்ஸ்ட் நைட்ல கால்ல விழுகல, இன்னைக்கு விழுந்து என்னை பெரிய மனுஷனாக்காத. எந்திரி. ஏய், யார் அது? இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
தூங்கிட்டு இருந்தேன்.
ஓடி விடு. பலவாணி கழுத.
பன்னெண்டு வருஷமா உள்ளதான் இருக்க, ஒண்ணுமே நடக்கல.
அதுக்காக ஆளை மாத்திருவியா? ஆள் இருக்கும் போது இந்த கூத்தா? என்ன நடக்குதுங்க? மறுபடியும் என்னடி லுக்கு?
அது வந்து I am கருப்பு.
மொட்டை மாடி பக்கம் போனா உன்னை கொன்றுவேன். டேய், என்னை பத்தி உனக்கு தெரியாது, இந்த ஏரியால கேட்டு பாரு.
கேட்டுட்டாலும்
நீ என்னடி பாக்குற?
அதே நினைச்சு ஃபீல் பண்ணாதடா, உள்ள போ.
டேய் குமார்.
என்ன மாமா?
யாரா அவங்க?
மச்சானுங்க மாமா, வேலைக்கு வந்திருக்காங்க.
என்னை பத்தி கொஞ்சம் சொல்லி வை.
சரி மாமா, நான் சொல்லி வைக்கிறேன். நான் வந்துட்டேன்.
டேய், உன்னை கேட்டால கேட்டால போட மேல.
ஒரு தகவல் தானே மாமா, நீங்க மாமான்றது அடிக்கடி மறந்துறீங்களே மாமா.
பசங்க பாத்தியாடி, எல்லாம் ஒன்னாலதான். போடி உள்ள.
ம் என்னடா மாப்பிள்ளைங்களா, ரெடி ஆயிட்டீங்களா? ம் டைம் ஆச்சுடா, சீக்கிரம் வாங்கடா, கடைக்கு போகணும். ம், ம், ம்,
வந்துட்டேன் மச்சான்.
போலாமாடா?
டேய் என்னடா லுங்கியோட வரீங்க?
டேய் எங்கள்கிட்ட லுங்கி தான்டா இருக்கு.
சரி வா போலாம்.
ம்.
மாப்பிள்ள இதாண்டா நம்ம கடை, பாத்துக்க.
நல்லா தான் மச்சான் இருக்கு.
உள்ள போடா, உள்ள போய் நல்லா வேலையை பாரு. இந்த குமரன் கோவா தான் மாத்தணும்.
மாத்திடலாம்.
டேய் உள்ள போ, நீ உள்ள போ. நீ என்னடா பண்றீங்க?
நைட்ல எதுவும் பிரியாணி கடை போடுறியாடா?
அடி எப்ப பார்த்தாலும் திண்டு இருக்கடா. போடா போ, உள்ள போ. ஏய் மச்சான், பார்த்து எடுத்து வைக்கடா, எல்லாம் காஸ்ட்லியான பொருள், பார்த்து. ஏய் அதை அதை எடுத்துக்கிட்டு வைடா. ஆ இங்க எடுத்து இங்க வை. ஆ டேய் டேய் நீ என்னடா பண்ற? நீ அதை புறா அது உள்ள கொண்டு வைடா. டேய் நீ அதை அதை எடுத்து வைடா, வெளியே வைடா. டேய் பாத்துடா. ஆ
பார்த்து போடா.
டேய் டேய் உள்ள வைடா, வண்டிக்குள்ள வைங்கடா.
மச்சான்.
மச்சான் உள்ள இருந்து ஏதாவது எடுக்கணுமா?
பார்த்து. ஆ வண்டி ஆ பார்த்து.
பாத்துடா பாத்து.
பாத்துடா பாத்துடா பாத்துடா. ஏய் பாத்தல மச்சான் கடை நம்மளை நம்பி கூட்டு வந்திருக்கான். அவனை பெரிய ஆளாக்கி விட்டுறணும்.
அக்கா என்னக்கா என்னாச்சு? ரெண்டு வாரம் ஆச்சு டிவி கட்டி. ஆ இப்போ புதுசாக சரக்குலாம் வந்திருக்கு. ஆ, அக்கா நீ பார்க்குறியாக்கா?
மச்சான் நல்லா கூவி விற்கிறான்டா.
கூட வந்திருக்கு பாருங்க. டேய் மாப்பிள்ள பாத்தல்றா, வண்டியை பார்த்தல.
ஊர்ல இருந்து வந்து வண்டி தள்ள விட்டான்ல.
யோ எங்கேயா இந்த மாசம் டியூ?
வீட்டில் கொடுத்துருக்க, வாங்கிக்கோங்க.
வீட்டில் கொடுத்துருக்கியா?
ஆ வாங்கிக்கோங்க.
சரி போ, வண்டியை தருங்கடா. என்ன வெயில், எங்க யாரையும் காணா. ரஜினி ரஜினி.
என்னையா
உன் வீட்டுக்கார காசு கொடுத்தாராம்ல, போய் எடுத்துட்டு வா.
ம், காசு இங்க இருக்கு, உள்ள வாயா வாயா.
உள்ள போயிடி, போ போ உள்ள போ.
வாயா சீக்கிரம்.
ம், நல்ல வேலை எவனையும் காணோம்.
ஏன்டா உள்ள போறான்? ஏன்டா கதவு சாத்திட்டான்? லவ் பண்றான்னு சொன்னா இந்த ஊர்ல இப்படிதான் லவ் பண்ணுவாங்களோ?
நான் தான் லவ் பண்ண தெரியாம
வரேன் வரேன், இரு டைம் ஆச்சு. ஏய் வாடா ராஜா வாடா ராஜா வா வா
வரான் பாத்தியா?
பாத்தியா அவனை?
சரி சரி, என்ன புடி புடி புடி.
லவ் பண்றேன்னு சொன்னா கல்யாணம் பொண்ணியா லவ் பண்றான்?
குழந்தை என்னடா பண்ணீங்க?
கொஞ்சம் என்னடா மச்சான் பயந்துட்டு ஓடுது.
என்ன
சரி சரி வண்டி தள்ளு வண்டி தள்ளு. ஆமா எனக்கே உங்களை பார்த்தா பயமா இருக்கு, இப்போ நான் குழந்தை பயப்படாதா? முதல்ல உங்களை கூட்டு போய் சலூன் கடையில் முடியும் தாடியும் வெட்டி விடணும்டா. வாங்க பாஸ் சார், எல்லாம் நம்ம பசங்க தான், முடிய வெட்டி விடுங்க.
பண்ணிடலாம்.
உட்காரா உட்காரா. ஆறு மாசமா ஒரு வருஷமா முடிய வெட்டாம அப்புறம் புதரா வளர்த்து வச்சுட்டு நல்லா வெட்டி விடுங்க பாஸ்.
ஏய் நீ வெட்டுறா.
ஏய் என்னடி ஆச்சு?
கனவுல பார்த்த பேய் மாதிரியே இருக்காண்டி.
உனக்கு யாரை பார்த்தாலும் அப்படிதான் தெரியும். சரி வா போலாம்.
வெட்டா முடிய எடா தாடிய. ஸ்டாப்.
ஹே யார் நீ? எதுக்கு வண்டி நிறுத்தினா?
என்ன பார்த்தா பேய் மாதிரியா தெரியுது?
இல்லையே.
அப்போ சொன்ன?
எப்ப சொன்ன?
அந்த காம்ப்ளெக்ஸ்குள்ள.
ஹோ அவனா நீ?
ம்.
ஆளே இப்போ வேற மாதிரி இருக்கே.
My getup changing.
அப்போ சொன்ன, இப்போ இல்ல.
இப்போ இல்லல. Okay you go.
ம்.
மச்சான், இந்த ஊர்ல குடிக்கிறதுக்கே ஒரு இடம் கட்டி விட்டுருக்காங்கடா.
ஆமா மச்சான், டேபிள் சேர்லாம் போட்டிருக்காங்க பாரு.
நம்ம ஊர்ல இது இல்லையாடா.
செம்ம சரக்குடா.
மச்சான், இந்த கெட்டப்ல நம்ம எல்லாம் ஹீரோ மாதிரி இருக்கோம்ல.
ஏய், அதுக்காக நீ லவ் பண்ணிட்டு தெரிஞ்சுட்டு இருக்காரா? என் லவ்வை சேர்த்து வைக்க வந்திருக்கீங்க, மறந்துடாதீங்க.
அதான் பார்த்தமே உன் லவ்வை, அடுத்தவன் பொண்டாட்டி கூட.
மச்சான் உட்கார்.
சரிடா,
சீக்கிரம் ஊத்துங்கடா.
நீ கூப்பிட்ற இடத்துக்கெல்லாம் வர முடியாது. நீ கேட்குற அமௌண்ட்லாம் கொடுக்க முடியாது. உங்கள்கிட்ட தான் ஆள் இருக்கா? என்கிட்ட ஆள் இருக்கு.
பணம் இல்லைல்ல, ஒரு பீர் சொல்ல.
ஏய் மச்சான், வெட்டு ரவிடா.
ஏய்
ஏய் மச்சான், வெட்டு ரவி ஏதோ பிரச்சனை பண்ண போறான். கிளம்பு கிளம்பு.
ஆள் இல்ல.
போடா
ம்.
அம்மா, ஐயோ. ம்.
எழுந்துருங்க.
ஊ, வலிக்குது. ஆ ஆ
ஏங்க பார்த்து வரலாம்ல?
ம், பார்த்துக்கிட்டே தான் வந்தேன்.
குடிங்க.
ஹ, பா. ஹ. ம்.
ம்.
ம். ஹா, நீங்க பார்த்து போக வேண்டியதானே?
ஐயோ, பார்த்துக்கிட்டே தாங்க போனேன்.
ம்.